உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தேவாலயங்கள் மீது நடத்தப்பட்டு இப்பொழுது 6 ஆண்டுகள் பூர்த்தியாகிறது. இந்த முறை அது திங்கள் வருகிறது. ஆகவே இந்த 6 ஆண்டுகள் பூர்த்திக்கு முன்னர் நான் இது இந்த குற்றவாளிகள் என்னால் இதன் பின்னர் 3 ஜனாதிபதிகள் மாறியிருக்கிறார்கள். கோத்தபயா இருந்திருக்கிறார், ரணில் விக்ரமசிங்க இருந்திருக்கிறார், இப்பொழுது அனுரகுமார திசாநாயக்க என்றார். ஆகவே ஆட்சிகள் மாறி இருக்கிறது, ஆட்கள் மாறி இருக்கிறார்கள். ஆனால் இந்த குற்ற விசாரணையில் எந்தவித முன்னேற்றத்தையும் இந்த 6 ஆண்டுகள் காணவில்லை. ஆகவே இதை நான் மாற்றி காட்டுவேன், இதற்கு ஆன பரிகாரம் வழங்குவேன் என்பது இப்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய NPP என்கின்ற JVPயினுடைய உத்தரவாதங்களில் ஒன்று. ஆகவே அதை நான் இந்த 6வது ஆண்டு முடிவுக்குள் பூர்த்தி செய்வேன் என்று அனுரகுமார திசாநாயக்க தொடர்ந்தும், அதாவது கடந்த இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் கொடுத்த பிரச்சாரத்தில் கடந்த மார்ச் 31ஆம் தேதி மீண்டும் மேடையில் வைத்து அதற்கான உத்தரவாதத்தை வழங்கியிருக்கிறார். அதற்கான நாட்கள் இப்பொழுது நெருங்கி இருக்கிறது. அவர் வழங்கியதன் பின்னர் 3 வாரங்களில் இருந்தது. இப்பொழுது நாங்கள் இறுதி நாட்களுக்கு வந்திருக்கிறோம். இப்பொழுது என்ன நடைபெறப் போகிறது என்பது இது ஒரு குற்றவியல் சார்ந்த ஒரு விடயம். ஆகவே இதில் அடையாளம் காணப்படுபவர்கள் அது சார்ந்த முழுமையான தரவுகளுடன், ஏனென்றால் எந்த ஒரு குற்ற விசாரணையும் முழுமையான தரவுகள் சேர்க்காமல் ஒருவரை கைது செய்வதோ அவரை நீதிமன்றத்தில் நிறுத்துவதோ ஆபத்தானது ஆகிவிடும். ஆகவே முழுமையான தரவுகளின் அடிப்படையில் சம்பந்தப்பட்டவர்கள் அடையாளம் காணப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் முன்னால் நிறுத்தப்பட வேண்டும். அதுவே ஒரு முறைமையாக இருக்கும். ஆகவே இதை ஒரு அரசியல் விடயமாக வைத்துக்கொண்டு நாங்கள் மேடைகளில் வைத்து யார் குற்றவாளிகள் என்று அறிவிக்கிறோம் என்பது இந்த பொறிமுறையில் யாரும் தண்டிக்கப்பட்டவர்களாக மாறி போகாமல் இருப்பதற்கான ஒரு முறைமையாக கூட மாறிவிடும் ஆபத்து இருக்கிறது. அவை இது அரசியல் சார்ந்த விடயம் அல்ல, இது ஒரு குற்றவியல் சார்ந்த விடயம், ஒரு பயங்கரவாதம் தாக்குதல் என்று இலங்கையில் வர்ணிக்கப்பட்ட ஒரு விடயம். ஆகவே இந்த விடயத்தில் எவ்வாறு சரியான முறைமைகள் முன்னெடுக்கப்படுகிறது, இது சரியான நிலையை நோக்கி இப்பொழுது இருக்கக்கூடிய ஆட்சியில் நகருகிறா என்பதுதான் இப்பொழுது இருக்கக்கூடிய முதன்மையான கேள்வி. கத்தோலிக்க திருச்சபையில் பேசவல்ல அதிகாரி ஒருவர் சமீபத்தில் ஊடகங்களை அழைத்து தாங்கள் 13 பக்கம் கொண்டு இதில் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு, என்னால் அவர்கள் அரசியல்வாதிகளுக்கு இதை அனுப்பி வைக்கவில்லை, இந்த விசாரணைகளை முன்னெடுக்கக்கூடிய, அதாவது உள்துறை பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர், குற்றவியல் பிரிவினுடைய தலைமை, இவ்வாறானவர்களுக்கு அந்த 13 பக்க விடயங்களை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அதில் குறிப்பிடப்படக்கூடிய விடயம் என்னன்னு சொன்னால், இந்த விசாரணையில் முதன்மையாக கவனிக்கப்படக்கூடிய பல விடயங்கள் தொடர்ந்தும் கவனத்தில் கொள்ளப்படாமலே தவிர்க்கப்படுகிறது. கடந்த காலங்களும் அவை தவிர்க்கப்பட்டே வந்திருக்கிறது. ஆகவே இந்த பின்புலங்களும் முழுமையாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அதாவது இந்த தாக்குதல் சம்பந்தப்பட்டவருடைய சில குடும்ப உறுப்பினர்கள் விசாரணையில் இருந்து தவிர்க்கப்படுகிறார்கள். இதை கடந்து ஒரு முக்கிய தடயங்கள் குறித்த மேலதிக விசாரணைகள் தவிர்க்கப்படுகிறது என்ற விடயங்கள் எல்லாத்தையும் அவர் சுட்டிக்காட்டி அந்த அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார்.